பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். வெட்கப்பட்டு நிற்கிறீர்களா? அவமானப்பட்டு நிற்கிறீர்களா? அசிங்கப்பட்டு நிற்கிறீர்களா? அநேக இடங்களில் என்னுடைய வார்த்தைக்கு மதிப்பில்லாமல் என்னை ஓரமாய் ஒதுக்கி வைக்கிறார்களே, என்னுடைய காரியத்தை யார் பொறுப்பெடுத்து கொள்வார்கள்? நான் பேசுகிற இடத்திலெல்லாம் குறைவுபட்டது போல் காணப்பட்டு கிடக்கிறேன், எல்லாராலும் மிதிக்கப்பட்டது போல் இருக்கிறேன். நான் அசிங்கப்பட்டு வெட்கப்பட்டு கேவலப்பட்டு என்னுடைய வாழ்க்கை இனி இவ்வளவுதான் என்று நினைத்து கொண்டு இருக்கிறீர்களா? ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவது இல்லை என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், யோவேல் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவது இல்லை. வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவது இல்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்கள் குடும்பத்தை பார்த்து சொல்லுகிறார், இந்த முதலாம் மாதம் முதலாம் தேதியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனங்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், என் ஜனம் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவது இல்லை. சத்ருவின் வார்த்தையினால் சத்ருவின் கரத்துக்குள் இருக்கக்கூடிய அநேக ஜனங்கள் உண்டு. அந்த சத்ருக்கள் அந்த வார்த்தையின் நிமித்தமாய் அசிங்கப்படுத்தலாம், வேதனைப்படுத்தலாம், காயப்படுத்தலாம், வெட்கப்படுத்தலாம், கூனி குறுகி போகிற மாதிரி செய்கைகள் நடத்தலாம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், நான் அழைத்து வரப்பட்ட ஜனம் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவது இல்லை. நான் என் ஜனத்தை வெட்கப்படுத்த விடமாட்டேன். நான் அவர்களோடு கூட இருந்து காரியங்களை நடப்பிப்பேன் என்று இன்றைய நாளில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்.
அநேகர் பாரத்தின் நிமித்தம் வெட்கப்பட்டு நிற்கிறார்கள். கடன் பாரத்தின் நிமித்தம் வெட்கப்பட்டு நிற்கிறார்கள். வியாதியை குறித்து ஒரு வேதனையோடு இருக்கிறார்கள். இந்த வியாதி எப்பொழுது என் குடும்பத்தை விட்டு மாறும்? இந்த சோதனை எப்பொழுது என் குடும்பத்தை விட்டு மாறும்? அநேகர் இதை குறித்து கேவலமாய் பேசி கொண்டிருக்கிறார்களே. வேதாகமத்தை எடுத்துக்கொண்டு போகிறாய், ஆலயத்திற்குள் கடந்து போகிறாய், தேவனை தரிசிக்கிறாய், தேவ சமூகத்தில் உட்கார்ந்து கொடுக்கிறாய், ஆனால் உன் குடும்பத்தில் எந்த நன்மையும் நடைபெறவில்லையே. சூழ்நிலைமைகளை பார்க்கும்போது எல்லாரை விடவும் மோசமாய் காணப்பட்டு கிடக்கிறாயே. எதற்கு இந்த ஜெபம், எதற்கு இந்த ஆராதனை, எதற்கு இந்த சபைக்கு செல்லுதல் என்று எல்லாரும் உன்னிடத்தில் வந்து உன்னை வெட்கப்படுத்துகிற மாதிரி, தலை குனிய செய்கிற மாதிரி வார்த்தைகளால் காயப்படுத்தி கொண்டிருக்கிறார்களாம். ஆண்டவர் சொல்லுகிறார், பயப்படாதே மகளே, பயப்படாதே மகனே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். நீ வெட்கப்பட்டு போவது இல்லை, நீ ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. ஆண்டவருடைய இரத்தத்தால் மீட்டெடுக்கப்பட்ட ஜனமே, நீ ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. தாவீதை ஆண்டவர் வெட்கப்படுத்தல, தானியேலை ஆண்டவர் வெட்கப்படுத்தல, யோசேப்பை ஆண்டவர் வெட்கப்படுத்தல, முற்பிதாக்களை ஆண்டவர் வெட்கப்படுத்தல. அழைத்து கொண்டு வந்தவர் உங்களை அலங்கரித்து வைத்தாரேயானால் இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உங்களை வெட்கப்படுத்த விட மாட்டேன். சத்துருவின் கரத்தினாலும் நீங்கள் வெட்கப்பட்டு போக மாட்டீர்கள், மனுஷன் கரத்தினாலும் நீங்கள் வெட்கப்பட்டு போக மாட்டீர்கள். நான் உங்களோடு கூட பயணம் செய்து கொண்டிருக்கிறேன். இத்தனை ஆண்டுகளாய் உங்களோடு கூட இருந்த தகப்பன் இனியும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன். வேலையில் வெட்கப்படுத்துகிறார்களா? வேலையில் துன்புறுத்துகிறார்களா? தொழில் காரியங்களில் வெட்கப்படுத்துகிறார்களா? ஏது ஏது விஷயத்தில் தேவனுடைய பிள்ளைகள் வெட்கப்பட்டு கண்ணீரோடு, ஆண்டவரே எனக்கு ஒரு காரியத்தை நீர் நிறைவேற்றி தரணும் ஆண்டவரே, சத்துருக்கள் முன்பாக என் தலை உயர்த்தப்படணும் ஆண்டவரே, கூனி குறுகி நிற்கிறேன், இனி என்ன நடக்குமோ என்ற பயத்தோடு நான் நிற்கிறேன், என்னுடைய காரியத்தில் ஏதாகிலும் ஒரு மாற்றம் உண்டாக வேண்டும் என்று அநேகர் தேவ சமூகத்தை நோக்கி தேடி அமர்ந்து கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ? உங்களை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களை வெட்கப்படுத்த விட மாட்டேன், நான் உங்களை அவமானப்படுத்த விட மாட்டேன். நான் உங்களிடத்தில் பெரிய காரியத்தை நான் செய்ய போகிறேன். நீங்கள் சம்பூரணமாய் சாப்பிடுவீர்கள், திருப்தியாய் இருப்பீர்கள். உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை துதிப்பீர்கள். என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவது இல்லை. ஆண்டவர் வழி நடத்தி வந்த இத்தனை ஆண்டுகளாய் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரைக்கும் உங்களை வழிநடத்தி வந்தார் அல்லவோ, திருப்தியாய் நடத்தி வந்தார் அல்லவோ, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டு ஜனவரி மாத முதலாம் தேதிக்குள் அடியெடுத்து வைத்திருக்கக்கூடிய நீங்கள் இனி வெட்கப்பட்டு போவதில்லை. எந்த ஒரு காரணத்தினாலும் நீங்கள் வெட்கப்பட்டு போக மாட்டீர்கள். உங்களை மேன்மையாய் உயர்த்துவதற்கு தெய்வம் சித்தமுள்ளவராய் இன்றைக்கும் அவர் உங்கள் பக்கத்தில் உலாவிக் கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் வாஞ்சையோடு சொல்ல முடியும், ஆண்டவரே, அநேக வெட்கங்கள் என் வாழ்க்கையில் வந்தது, அநேக துன்பங்கள் என் வாழ்க்கையில் வந்தது, அநேக கேவலப்படக்கூடிய நேரங்கள் என் வாழ்க்கையில் வந்தது. ஆனாலும் கர்த்தர் ஒன்றுக்கும் விட்டு கொடுக்காமல் உம்முடைய பிள்ளை என்று நினைத்து என்னை சேர்த்து அணைத்து கொண்ட தெய்வம் நீரல்லவோ. உம்முடைய பாதபடியில் அமர்ந்து கொடுத்த போதெல்லாம் ஆறுதலான வார்த்தையும் தேறுதலான வார்த்தையும் தந்து என்னை கட்டி அணைத்த தெய்வம் நீரல்லவோ. உம்முடைய சமூகத்தில் அமர்ந்து கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு மணித்துளியும் எனக்கு பிரயோஜனமாய் இருந்தது என்று எத்தனை பேர் வாஞ்சித்து சொல்ல முடியும். முதலாம் மாதத்தை காண செய்த தகப்பன் கடைசி மாதத்தையும் காண செய்து இந்த முதலாம் ஆண்டுக்குள் ஆண்டவர் அடியெடுத்து வைக்கிறதற்கு கிருபை செய்தார் அல்லவோ. அநேகர் மாண்டு போய் விட்டார்கள். பார்க்கணும்னு நினைத்தவர்களெல்லாம் மரித்து போய் கொண்டிருக்கும் போது கர்த்தர் உங்களையும் என்னையும் கிருபையாய் அவர் வைத்திருக்கிறாரேயானால் உங்கள் மேல் ஆண்டவர் அன்பு வைத்திருக்கிறார். உங்கள் மேல் ஆண்டவர் ஏதோ ஒரு காரியத்தை செய்வதற்கு உங்களுக்கு ஜீவனை தந்து வழி நடத்தி கொண்டு வரக்கூடிய தகப்பன் உங்களை பார்த்து சொல்லுகிறார், என் ஜனம் வெட்கப்பட்டு போவது இல்லை, ஏதும் மனிதனிடத்திலும் வெட்கப்பட்டு போவது இல்லை என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவது இல்லை என்று அழகான ஒரு வார்த்தை தந்தீங்க ஆண்டவரே. என் குடும்பம், என் பிள்ளைகள், என் தொழில், என்னுடைய ஊழியம் ஒருபோதும் வெட்கப்பட்டு போகக்கூடாதப்பா. உம்முடைய சுவாச காற்றை எங்களுடைய நாசியில் ஊதி உம்முடைய ஜனமாய் எடுத்த பிள்ளைகள் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருப்பார்களே ஆனால் அந்த ஜனங்கள் வெட்கப்பட்டு போகக்கூடாது. அவர்களை கர்த்தர் ஆசீர்வதித்து உயர்த்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இம்மட்டுமாய் நடத்தின தகப்பன் இனியும் நீர் அவர்களை வழி நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.